சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி கலந்தாய்வு கூட்டம். செங்கல்பட்டு அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் செங்கல்பட்டு மாவட்ட அமைப்பு செயலாளர் களத்தூர் சுரேஷ் தலைமையிலும், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செல்வா என்கிற செல்வகுமார், செங்கல்பட்டு தொகுதி செயலாளர் அழகேசன் என்கிற அழகு, முன்னாள் மாவட்ட செயலாளரும் தொகுதி பொறுப்பாளர் செய்யூர் கங்காதுரை ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்த கட்சியோடு கூட்டணி இருந்தாலும் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நிறுவன தலைவர் வேல்முருகன் கை காட்டுபவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, பூத் கமிட்டிகள் வலிமைப்படுத்துவது, கட்சியில் புதிய உறுப்பினர்களை அதிகளவில் சேர்ப்பது போன்ற பல்வேறு ஆலோசனைகளை கலந்தாய்வு கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கல்பட்டு, மதுராந்தகம், செய்யூர், திருப்போரூர் உள்ளிட்ட பல்வேறு தொகுதி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இறுதியாக நன்றியுரையை செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர், தொகுதி பொறுப்பாளர் செய்யூர் கங்காதுரை வழங்கினார்கள். எம் நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டு நிருபர் எம். சங்கர்.
வந்து இந்த கஞ்சா ஒழிச்சு தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது தமிழக உரிமைக்காக போராடக்கூடிய கட்சி. நம்ம போய் மக்களை போய் தேடி போனால் பொறுப்பாளர் ஒன்று கூடி தேர்ந்தெடுத்தாதான் நல்லா இருக்கும். அதனால நீங்க எல்லாம் இந்த சிறப்பாக மேலும் மேலும் அந்த கூட்டத்தை போட்டு செங்கல்பட்டு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு மற்ற கட்சி ஏன் வரணும்? நம்ம கட்சியில ஒரு எம்எல்ஏ.
கும்மிடிப்பூண்டியிலே இருந்து கன்னியாகுமரி வரையிலும் நம்முடைய கட்சியின் மரியாதைக்குரிய கு. வேணுகோபால் அவர்களே, எனக்கு பின்னாலே நீண்ட உரையாற்ற இருக்கிற, சிறப்புரையாற்ற இருக்கிற
ஒவ்வொரு நகர ஒன்றியமா உறுப்பினர் சேர்த்து பொறுப்பாளர்கள் வந்து நம்மளே நம்ம அவர் நல்ல ஒரு செங்கல்பட்டுக்கு ஒரு தகுதியான
கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கடந்த காலங்களிலே ஒரு இருக்கிற என்னுடைய அருமை தோழர்களே.